சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது திமுக திட்டவட்டம். ஸ்டாலின் அச்சப்பட காரணம் என்ன? இதில் உள்ள அரசியல் கணக்குகள் என்ன என்ன என்பதை குறித்து அலசி ஆராய இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் வாங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு கேட்கக்கூடிய ஒற்றை கேள்வி, ஸ்டாலின் அரசு ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பயப்படுது? பாட்டாளி மக்கள் கட்சி நியாயமான கோரிக்கையை தானே வைக்கிறாங்க. பல மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாங்க. நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அடிப்படை அடிப்படையா வச்சுத்தானா இங்க இடஒதுக்கீடை கொடுக்க முடியும். நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பே நடத்தாம எந்தெந்த சமுதாய மக்கள் எந்தெந்த விழுக்காடு இருக்கிறாங்கன்னே தெரியாம நீங்க எப்படி இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தி எப்படி இந்த அடித்தட்டு மக்களை நீங்க முன்னேற்ற முடியும்னு கேள்வி கேட்கறாங்க. அது நியாயமான கே கேள்வி கூட. ஸ்டாலின் ஏன் பயப்படுறாரு? ஸ்டாலின் பயப்படுவதற்கு காரணங்கள் இல்லாம இல்லை. ஸ்டாலின் நாளைய தலைமுறையை பத்தி சிந்திக்கிறார். உங்க கேள்வி புரியும். நாளைய தலைமுறையை பத்தி சிந்திக்கிற ஆளா ஸ்டாலின் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, உண்மையாலுமே நாளைய தலைமுறையை பத்தி தான் ஸ்டாலின் சிந்திக்கிறார். தமிழர்களுடைய நாளைய தலைமுறையை பத்தி அல்ல, அவரது குடும்பத்தை சேர்ந்த நபர்களுடைய நாளைய தலைமுறையை பத்தி. தன்னுடைய அப்பா முதலமைச்சராக இருந்தாரு, நம்ம இப்ப முதலமைச்சரா இருக்கிறோம், நாளைக்கு நம்ம புள்ள முதலமைச்சரா இருக்கணும், நாளன்னைக்கு நம்ம பேரப்புள்ள முதலமைச்சரா இருக்கணும், அதுக்கப்புறம் கொள்ளு பேரப்புள்ள முதலமைச்சரா இருக்கணும், இப்படியாத்தான் போயிட்டு இருக்கணுமே தவிர இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த பெரும்பான்மை சமுதாய மக்களோ பட்டியல் சமுதாய மக்களோ ஆதி தமிழ் குடிகளோ யாரும் முதலமைச்சராக அமர்ந்து விடக்கூடாது என்பதுல ஸ்டாலின் தெளிவா இருக்கிறாரு. அதனால் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு ஸ்டாலின் பயப்படுறாரு. இதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியில ஒரு விவாதம் நடத்தப்பட்டுச்சு. அந்த விவாதத்துல மூன்று பெரும்பான்மை சமுதாயங்களை ஒப்பிட்டு நடத்தப்பட்ட விவாதம். ஜாட் சமுதாய மக்கள், மராட்டா சமுதாய மக்கள், வன்னிய சமுதாய மக்கள். இந்த மூன்று சமுதாய மக்களுமே இந்திய பெருந்தேசத்துல பெரும்பான்மையான சமுதாய மக்கள் என்பதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஜாட் சமுதாய மக்கள் மூன்று நான்கு மாநிலங்கள்ல பறந்து விரிந்திருக்கக்கூடிய சமுதாய மக்கள். மராட்டா சமுதாய மக்கள் மகாராஷ்டிராவில் அடர்த்தியாக பெரும்பான்மையாக மிகவும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள். வன்னிய சமுதாய மக்கள் தமிழ்நாட்டில் மிகவும் பெரும்பான்மையாக மற்றும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரியில மிகவும் அடர்த்தியாக வாழக்கூடிய சமுதாய மக்கள். இந்த மூன்று சமுதாய மக்களுடைய அரசியல் அதிகாரங்களாக இருக்கட்டும் அல்லது கல்வி வேலைவாய்ப்பில் அடைந்த முன்னுரிமையாக இருக்கட்டும் ஒப்பிட்டு பார்த்தா வன்னிய சமுதாயம் கடை நிலையில இருக்கு. ஜாட் சமுதாயத்திலிருந்து ஒரு பிரதமர் உருவாகிட்டார். மராட்டா சமுதாயத்திலிருந்து பத்திற்கும் மேற்பட்ட முதலமைச்சர் வந்துட்டாங்க. மகாராஷ்டிராவில மராட்டா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சராக இருக்க முடியும். இது எல்லா இடத்துலயுமே உள்ள விஷயம்தான்.
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகங்களுமே சரி, அந்த பகுதியில யார் பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி புரிவார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப நீங்களே பாத்தீங்கன்னா ஆஹ் தெலுங்கானால பாத்தீங்கன்னா சந்திரசேகர் ராவ் இருந்தாரு, அதை தாண்டி ரெட்டி வந்தாங்க. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு இருப்பாரு, இல்லைன்னா ஒய்எஸ்ஆர் ரெட்டி இருப்பாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் ஒக்காலைக்கியரோ அப்படிதான் இருப்பாங்க. இது இதுதான் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய நர நடைமுறை. அதே மாதிரி தான் மராட்டாவில் நடந்தது. பத்திற்கும் மேற்பட்ட முதலமைச்சர்கள் வந்தாங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட அமைச்சர்களுமே வந்துட்டாங்க. ஏன்னால் ஒவ்வொரு அமைச்சர்களும் ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக மராட்டா சமுதாயத்தைச் சேர்ந்த முத அமைச்சர்கள் தான் இடம்பெற்றது. ஆனால் வன்னியர்கள் வன்னியர்களை இதோடு ஒப்பிட்டு பார்த்தால் வன்னியர்களுடைய நிலைமை என்ன? இதுவரைக்கும் ஒரே ஒரு முதல்வராக கூட வன்னியர்கள் உருவாகவில்லை. ஒரே ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக வன்னியர்கள் உருவாக்கப்படவில்லை. சரி, அமைச்சரவையில முக்கியத்துவம் கொடுக்கதா கொடுக்குறாங்களா இல்லைன்னா அதுவும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் என்பது சட்டமன்ற உறுப்பினர்களையே சரி மிகவும் குறைவுதான். அமைச்சர்கள்னா ரெண்டு பேரும் ஒரு பேரை தான் கொடுப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எழுச்சிக்கு பின்பாகத்தான் வன்னியர்களை இனிமேட்டு ஏய்க்க முடியாதுன்னு இரண்டு அமைச்சர்ல இருந்து மூன்று பேரா உருவாக்குறாங்க திமுக. இப்ப எம்ஆர் கே பன்னீர்செல்வம்லாம் பாமக கோட்டால வந்த அமைச்சர் தான். தொண்ணூத்தி ஆறுக்கு முன்பாக எண்பத்தி ஒன்பதுலேயோ அல்லது எழுபதுகளிலேயோ இரண்டு அமைச்சர்களுக்கோ ஒரு அமைச்சர்களுக்கு மேல வன்னியர்களுக்கு திமுக அமைச்சரவையில் இடம் கொடுக்கல. எண்பத்தி ஒன்பதுல பாட்டாளி மக்கள் கட்சி உருவான பின்பாக ஏழு தொண்ணூத்தி ஆறுல தான் திமுக மூன்று அமைச்சர்களை கொடுக்குறாங்க. இது வெளிப்படையா பொன்முடியா சொன்னதுதான். ஆஹ் பொன்முடி வந்துட்டு செஞ்சி ராமச்சந்திரனுக்கு அமைச்சரவையில இடம் கேட்டு போனப்ப செஞ்சி ராமச்சந்திரன் வன்னியரா இருக்கிறாரு, அவர் சீனரா இருக்கலாம், இந்த கட்சிக்காக பாடுபட்டு இருக்கலாம், இருபதற்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியில வென்று கொடுத்திருக்கலாம், ஆனால் அவர் வன்னியர். ஏற்கனவே வீரபாண்டியாருக்கும் துரைமுருகனுக்கும் நாங்க அமைச்சராக இடம் கொடுத்துட்டோம், நீ இப்பதான் முத முதல்ல ஜெயிச்சிருக்கிற, நீ கட்சிக்கெல்லாம் ஒண்ணும் செய்யல, இருந்தாலும் நீ வன்னியர் இல்ல, அதனால உன்னை அமைச்சராக்குறேன்னு உன்னுடைய அமைச்சராக்குனதுதான் திமுக. இதுதான் திமுகவுடைய வரலாறு. இப்படி இந்த நிலைமைத்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல வன்னியருடைய நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. சரி, வன்னியருடைய நிலைமை தான் இப்படி இருக்கான்னா அது மட்டும் வன்னியருடைய நிலைமை மட்டுமல்ல, பட்டியல் சமுதாய மக்களுக்கான உரிய பிரதிநிதித்துவமே இல்லை. இன்னைக்குமே பட்டியல் சமுதாய மக்களுக்கு மக்கள் இரண்டு பேரும் இரண்டு பேர் தான் அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்கிறார். இந்த இரண்டு பெரும்பான்மை சமுதாய மக்கள் தான் தமிழ்நாட்டில் அடர்த்தியாக வாழக்கூடிய சமுதாய மக்கள். ஆனால் இவர்கள் இருந்து ஐந்து பேர் தான் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறார். ஆனால் மிக குறுகிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு மூணு பேரா நாலு பேரா அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறாங்க. ரெட்டியார் சமுதாயத்திலிருந்து மூன்று அமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க. இருக்கட்டும், அவர்களுக்குமான பிரதிநிதித்துவம் இருக்கட்டும், அது தப்பு கிடையாது. இரண்டு அமைச்சர்கள், ஒரு சபாநாயகர் எல்லாம் நாயுடு சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. இசைவேளாளர் சமுதாயத்திலிருந்து முதலமைச்சர், அடுத்து துணை முதலமைச்சர் அளவுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் இருந்துட்டு இருக்கிறாங்க. அது எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இசைவேளாளருக்குமே சரி, ஒருத்தர் ஐயா அவர்கள் பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு. ஆனால் வன்னியர்களுக்கான அரசியல் அதிகாரம் இல்லை. இப்போ நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டீங்க அப்படின்னா ஒரு கணக்கீடை வெளியிட்டுடுவீங்க. சரி, வன்னியர்கள் இருபது விழுக்காடு இருக்கிறாங்க, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இத்தனை விழுக்காடு இருக்கிறாங்க, இல்லை நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இத்தனை சமுதாயத்தில் இருக்கிறாங்க, அந்த சமுதாயம் இந்த விழுக்காடுன்னு ஒரு பட்டியல் வெளியிட வெளியிடப்பட்டுருச்சுன்னா, என்னடா இது, நம்ம இத்தனை விழுக்காடு இருக்கிறோம், இத்தனை நாளா நம்மளை ஏமாத்திட்டு இவங்களே ஆட்சியர்கள் அமர்ந்துட்டாங்க, நம்மளுக்கெல்லாம் என்ன ஆள தகுதி இல்லையா, நம்மளுக்கு என்ன ஆள தெரியாதா, ரெண்டாயிரம் வருஷமா மூவாயிரம் வருஷமா நம்ம கட்டியாண்டதால இந்த பூமியை செழுமைப்படுத்தி வச்சிருந்தோம், கலை இலக்கியம் பண்பாடு விவசாயம் அத்தனையும் பாதுகாத்து வச்சிருந்தோம். அப்பயே சோழர் காலத்திலேயே நாம கப்பல்ல வணிகம் செஞ்ச தலைமுறையினர் நம்மளுக்கு ஆள தகுதி இல்லையான்ற கேள்வி இந்த பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு வந்தது. பட்டியல் சமுதாய மக்களும் ஏன் நம்ம ஆளக்கூடாது என்கின்ற கேள்வி அவர்களுக்கும் வந்தது. இதர சமுதாய மக்களுக்கும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் நம்மளுக்கான அமைச்சரவை இடம் கிடைக்கணும், இல்லை நம்ம தமிழ்நாட்டை ஆளணும் என்ற கேள்வி வந்து, இப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இப்படியான கேள்விகளுக்கெல்லாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. நாளைக்கு நம்ம புள்ள நம்ம பேரை ஆட்சி நடத்தினா போதும், இவர்கள் ஆட்சி அறையில வந்துடக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் திமுகவுக்கு இருக்கலாம். அதை கடந்து வன்னியரெல்லாம் வாழ்ந்து என்ன பண்ண போறான், வன்னியர்கள்லாம் எதுக்கு இடஒதுக்கீடு அப்படின்ற எண்ணம் கூட இருக்கலாம். ஏன்னா இப்ப அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல அமல்ல இருக்கு. இதுல முப்பது விழுக்காடு பிற்ப பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு, அதுல மூன்று விழுக்காடு இஸ்லாமிய சகோதரர்களுக்கான இடஒதுக்கீடு. இருபது சதவீத இடஒதுக்கீடு என்பது மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு எப்படி கிடைச்சது என்பது எல்லாருக்குமே தெரியும். பட்டியல் சமுதாய மக்களுக்கு பதினைந்து விழுக்காடும், அருந்ததியர்களுக்கு மூன்று விழுக்காடும், பழங்குடியினருக்கு ஒரு விழுக்காடும் என அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது இப்போ அமல்ல இருந்துகிட்டு இருக்கு. இந்த எம்பிசி இடஒதுக்கீடு என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை தொடங்கிய போதே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாய மக்களுக்கும் வகுப்புவாத விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொன்னார். பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சொன்னார். தமிழ்நாட்டுடைய ஆகப்பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாய மக்கள் அடித்தட்டில் நிற்கிறாங்க, கல்வி வேலைவாய்ப்புல ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, குடிசையில வாழ்றாங்க, அவர்களுக்கென்று தனியாக ஒரு இடஒதுக்கீடு வாங்கணும்னு சொல்லியிருந்தார். இது நியாயமான கோரிக்கை. அனைத்து சமுதாய மக்களின் உரிமைக்காக சமூக நீதிக்காக பாடுபட்ட இதுதான் சமூக நீதி. ஆனால் கலைஞர் முதலமைச்சரான பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டத்தை சமாளிக்க முடியாமல் எம்பிசி என்கின்ற ஒரு பிரி புதிய பிரிவை உருவாக்கி அதுல வன்னியர் உள்பட நூத்தி எட்டு சாதிகளை அடக்கி இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார். அதுல அவருடைய இசைவேளாளர் சமுதாயமும் அடங்கும். இப்போ இருக்கிற ஸ்டாலினுக்கும் சேர்த்து இடஒதுக்கீடு வென்று கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த மாதிரியான சூழ்நிலையில அன்னைக்கே மருத்துவர் ஐயா அவர்கள், இங்க பாருங்க, வன்னியர்களுக்குன்ற தனியாக ஒரு இடஒதுக்கீடு கேட்டா நீங்க நூத்தி எட்டு சாதி எடுத்து கொடுக்குறீங்க, நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பே நடத்தாவே இந்த இடஒதுக்கீடு கொடுத்தா அது எப்படி நியாயமாக இருக்கும் என்று கேட்டபோது அவர் பல தரவுகள் ஆங்கில காலத்துல எடுத்தது, அதுக்கப்புறம் அம்பாசங்கர் கமிஷன் எடுத்து, சட்டநாதன் கமிஷன் எடுத்தெல்லாம் காமிச்சு, இதை நீங்க வச்சுக்கிங்க, நான் ஒரு மாம்பழத்தை தரேன், இதை வச்சுக்கிங்க, நீங்க இது ருசிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேளுங்க அப்படின்னு. மருத்துவர் ஐயா அவர்கள் ருசிப்பதற்கு முன்பாக இது அழுகிய மாம்பழம்னு சொல்லிட்டார். இது ருசிப்பதற்கு முன்பாக இது அழுகிய மாம்பழம், எங்களுக்கு இது தேவையில்லை, வன்னியர்கள் தமிழ்நாட்டில் இருபது சதவீதத்திற்கு மேலாக வாழ்கிறார்கள், அவருக்கு என்று தனியாக இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டார். அப்போ இந்த இருபது சதவீத இடஒதுக்கீடை கொடுத்த போது ஒரு தரவுகளை வச்சுட்டு தான் கலைஞர் கொடுத்தாரு. அந்த தரவுகளை வைத்துத்தான் எடப்பாடி பழனிசாமியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஏழு கட்ட போராட்டத்திற்கு இசைந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொடுத்தார். அப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் பத்து புள்ளி ஐந்து என்பது குறைவு, மிகவும் குறைவுன்னு சொன்னாரு. நாங்க முதல்ல இந்த இடஒதுக்கீடு கொடுக்கிறோம், வன்னியர்களுக்கு என்று தனி இடஒதுக்கீடு அமலாகட்டும், அதன் பின்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த இடஒதுக்கீடுகள் சரி செய்யப்படும் சொல்லியிருந்தார். ஒன்று நியாயமான ஒரு விஷயம், ஏத்துக்கிட்டோம். சரி, அவங்க எந்த தரவுகளை வச்சு பார்த்தா கொடுத்தாங்க அப்படின்னா, சட்டநாதன் கமிஷன் ஒரு தரவு கொடுத்தாங்க. பதிமூன்றரை விழுக்காடு வன்னியர்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டின் தனி பெரும்பான்மை சமுதாய மக்களா வன்னியர்கள் தான் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய சமுதாயம். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த பதிமூன்றரை என்பதே மிகவும் குறைவானது. ஏன்னா ஏனென்றால் செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய நாயக்கர்களை நீங்க தெலுங்கு நாயக்கர்கள் கணக்கிட்டுட்டீங்க, அவர்கள் வன்னிய நாயக்கர்கள். அதை கடந்து வன்னியர்களுக்கு என்று பல பட்ட பெயர்கள் இருக்கு, ரெட்டியார், முதலியார், செட்டியார், தேவர் உட்பட பல பட்ட பெயர்கள் இருக்கு. அந்த பட்ட பெயர்களை வைத்து இதர சமுதாயத்துல இவர்களை சேர்த்துட்டீங்க, இது ஏற்புடையது இல்லைன்னு சொன்னாங்க. ஆஹ் அதன் பின்பாக Edappadi palanisamy சொன்னபோது முதல்ல வன்னியர்களுக்கு என்று ஒரு இடஒதுக்கீடு உறுதியாகட்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அதற்கு இசைவு கொடுத்தார். ஆனால் ஆட்சி மாறிய பின்பாக காட்சி மாறிச்சு, எல்லாமே உங்களுக்கு தெரியும், பல தடவை நம்ம பேசிட்டு வந்தோம் பேசிட்டோம். இந்த இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டுச்சு. உச்ச நீதிமன்றம் இந்த இடஒதுக்கீடு நீங்க கொடுக்கலாம், உயர்நீதிமன்றம் ரத்து செய்தாலும் இடஒதுக்கீடை கொடுக்கலாம்னு சொல்லி தரவுகளை சேகரிக்க சொல்லியிருந்தாங்க. அந்த தரவுகள் சேகரிக்கிறதுக்காக திமுக அரசு போன வருஷம் ஒரு குழு அமைச்சது. எதுக்கு அமைச்சிங்க? தரவுகளை சேகரிக்கிறதானே அமைச்சிங்க. அந்த குழுவோடைய பதில் என்னவா இருந்திருக்கணும்? இந்நேரம் கொடுத்துருக்கணுமா இல்லையானா கொடுக்கல. சரி, இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துக்கடான்னா, இப்ப இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த இடஒதுக்கீடை கொடுங்கயான்னா அதை கொடுக்க தயாரா இல்லைன்னா என்ன அர்த்தம் இது? அப்ப யாரை ஏமாத்த அந்த குழு அவனை அமைச்சிங்க? நாங்க உங்களை ஒன்றும் சென்சஸ் எடுக்க சொல்ல, மக்கள் தொகை கணக்கெடுப்போம், சாதிவாரி கணக்கெடுப்போ கூட வேணாம், ஒரு தரவுகளை சேகரிக்க வேண்டாமா? திமுக என்ன சொல்லி ஏமாத்திட்டு இருந்துச்சு? சமூக நீதி, மாநில உரிமையை ஏமாத்துற திமுக சமூக நீதிக்கு அடிப்படையான சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும். சரி, மற்ற மாநிலத்துக்காரெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா நீங்க மாநில உரிமை பேசுறீங்க, நீங்க ஏன் எடுக்கல? நீங்க மத்திய அரசை கை காட்டுறீங்க. அப்ப பத்து மாநிலத்துக்காரன் எடுத்தானே அவனுக்கு இருக்கக்கூடிய மாநில உரிமை ஏன் உனக்கு இல்லைன்னு உனக்கு கேள்வி கேட்கணுமா இல்லையா? நீ தானே சாதிவாரி தரவுகளை எடுத்து இந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பகிர்ந்து கொடுக்கணும். நீ எந்த எந்த அளவுக்கு இருக்கிறானே தெரியாம ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு பிஸ்கட் பாக்கெட் தூக்கி போட்டினா பத்து பேர் இருக்கிற ஒரு வீட்டுக்கும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, ரெண்டு பேர் இருக்கிற வீட்டுக்கும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்னா ரெண்டு பேர் இருக்கிற வீட்டுல வயிறு நிரம்பிடும். பத்து பேர் இருக்கிற வீட்டுல எப்படி வயிறு நம்பும்? எப்படி வயிறு நம்பும்? எத்தனை காலம் இன்னைக்கு இன்னும் ஏமாத்திட்டு இருப்பீங்க? உங்களுடைய அரசியல் கணக்குகளை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு இந்த மக்கள், அடித்தட்டு மக்கள் உங்களால இன்னும் ஏமாற்றப்பட்டு குடிசையில உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
அவர்களை பற்றி சிறிதாவது சிந்திங்க, கொஞ்சமாவது சிந்திங்க, சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி.